அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் வந்திருந்தோம். அது ஒரு நம்ம இந்த ஹுண்டாய் வீடியோக்காக வந்திருந்தேங்க. லான்ச் ஆகிருந்தது. அந்த வீடியோ முடிச்சுட்டு அப்புறம் நிறைய பேர் வந்து யூஸ்டு கார் வண்டி வர்றதெல்லாம் போடுங்க போடுங்கன்னு சொன்னீங்க. சரி, அதனால் ஒவ்வொரு டிஎம்எஃப் இப்போ தான் வந்து கூப்பிட்ருக்குறாங்க. சரி, என்னோடய வண்டி விற்று கொடுங்க, என்னோடய வண்டி விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா இப்போ Instagramலேயும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நேர்லேயும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே இனிமேல் வர்ற ஒவ்வொரு வீடியோஸ் வந்து சாரி ஒவ்வொரு வண்டிகள் விற்க வர்ற வண்டிகள் ஒவ்வொரு வண்டியும் உங்களுக்கு நான் போடுறேனுங்க. இன்றைக்கி என்ன வண்டி வந்திருக்கு தெரியுங்களா சேல்ஸ்க்கு? வாங்க பார்க்கலாம். மகேந்திரா தார். அடேங்க அப்பா, என்ன மகேந்திரா தார் அப்படிங்கிறீங்களா? எத்தனை பிரியர் இருக்கிறாங்க தெரியுங்களா தாருக்கு. அதுவும் வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம டிஎம்எஃப்க்கு யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நான் சொல்கிறது அதுதானுங்க. ஒரு வண்டி வந்து நான் சேலுக்கு போடுறேன் அப்படின்னா நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துட்றேனுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே ரைட் இந்த வண்டி சேல்ஸு ஆகலை அப்படின்னா நம்பர் இருக்கும். சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கீழே சோல்டுன்னு நான் போட்டுறேனுங்க. அந்த நம்பர் இல்லைனாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகே ரைட்டு, இந்த மாதிரி வண்டி சோல்டு ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நீங்கள் இது ஒவ்வொரு வீடியோக்கு மைண்டில் வச்சுக்கங்க. அப்புறம் சில பேர் வந்து ரேட்டு கேட்குறீங்க. இப்போ சில கஸ்டமர் வந்து ரேட்டு சொல்லி போடு அப்படிங்கிறாங்க. அப்புறம் சில பேர் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அது என்ன காரணத்துக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளும் வந்து சேல்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறோம். இப்போது இந்த வீடியோ பார்க்குற நம்ம டிஎம்எஃப் வந்து நிறைய பேர் நம்மளுக்காக பார்க்குறாங்க. அப்புறம் சில பேர் வண்டி வேணும்னா பார்க்குறாங்க. அந்த வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டு அவங்களுக்கு ரேட் ஒத்து வருதா என்ன ஏதுன்னு அவங்க பேசிக்கலாம். நம்ம தேவையில்லாமல் ஒரு ரேட்டை சொல்லி நம்ம கீழே நம்பரை போட்டு அப்புறம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது இல்லைங்க. அதனால தான் நான் வந்து ரேட் வந்து கஸ்டமர் சொல்லலை. அதனால் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா முன்பின்ன தான் நீங்கள் அவங்ககிட்டயே நீங்கள் வந்து பேசிக்கலாம். அதனால தான் அது நிறைய பேர் ரேட்டு ரேட்டு ரேட்டுன்னு கேட்குறீங்க. அப்புறம் விற்ற வண்டிக்கு ரேட்டு கேட்குறீங்க. விற்ற வண்டிக்கு எதுக்கு ரேட்டுக்கு? வண்டியை விற்றாச்சாச்சு. அதனால் விற்ற வண்டிக்கு ரேட் நம்மளுக்கு தேவையில்லை இல்லைங்க. அதனால் நான் வந்து சொல்லலை. அதனால் வந்து நீங்கள் இனிமேல் இப்படி நீங்கள் வச்சுக்கங்க. நம்பர் இருந்ததுன்னா ரைட் வண்டி இருக்குன்னு அர்த்தம். நம்பர் இல்லைன்னா வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா தார் வந்து டீசலுங்க. Manual transmission, 4 wheel drive, 2021 model, August. கரெக்டாக இந்த மாதம் ஆகஸ்ட் வந்து கரெக்டாக இன்சூரன்ஸ் முடியுது. இன்சூரன்ஸ் முடிஞ்ச உடனே இப்போ தான் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறாங்க. பம்பர் டு பம்பர் போட்டிருக்காங்க. அதுபோக வண்டி அப்படியே பார்த்துடலாங்களா? வாங்க. இங்கே வந்து எல்இடி லைட்ஸ் பண்ணியிருக்காங்க, ஹெட்லைட்டு. அப்புறம் ரேங்லரோட கிரில் போட்டிருக்காங்க. செம லுக்காக இருக்குது பார்க்குறக்கே. வண்டி பிரம்மாண்டமாக இருக்குது. அப்புறம் கீழே ஃபாக்லாம்ஸ் எல்லாம் அதே தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியே இருக்குது. அப்படியே இன்ஜின் ரூம் பார்த்துடலாங்களா? இருங்க, இன்ஜின் ரூம் பார்த்துருவோம். இன்ஜின் வந்து டீசல் இன்ஜின்.
ஏன்னா தார்லேயே வந்து முரட்டுத்தனம் பண்ணுறது நம்ம டீசல் தான், சொல்ல வேணுங்க. இந்த பானட்டு தூக்குறதுக்கே ஓ ரெண்டாள் வேணுமாட்டிருக்குது. அவ்வளோ வெயிட் பார்த்துங்க. இதான் இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய வடச்சட்டி இருக்கும்னு. டர்போ சொல்லதான் வேணும். இன்ஜினு எம்காக் இன்ஜின் 2.2 வேறு லெவல் இன்ஜினு. 130 பிஹெச்பிங்க, 300 NM torque. எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க இன்ஜின். ஒன்றும் எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், எதுவுமே இது வரைக்கும் மாறல. அப்பா குப்புன்னு சாத்துது. இதை போட்டு லாக் பண்ணணும். இதுதான் ஜீப்போட ஸ்டைலு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க இது. அப்படியே இந்த பக்கம் சுற்றி பார்த்துங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நெம்பு அவ்வளோ எல்லாமே. அப்புறம் வண்டி சொல்ல வேணும், ரகட் பைசல்ல வண்டி. தார் வந்து சிஎட் வந்து புது டயர். ஆக்சுவலாக ஃபஸ்ட் செட் வந்து கம்பெனி டயர் முடிஞ்சுங்க. புது டயர் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பழைய டயரே வந்து அரை கண்டிஷன் பக்கம் அது இருந்திருக்குது. அவங்களுக்கு சிஎட் கிராஸ் ஓவர் ஏடி போட்டிருக்கிறாங்க. ஆல் டெரைன் வண்டி அப்படியே சுற்றி பாருங்கள். எந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு ஸ்க்ராட்ச் இது ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்குது. ரிவர்ஸ் சென்சார்ஸு, ரிவர்ஸ் கேமரா, அவ்வளோதான். சுற்றி அப்படியே இந்த பக்கம் பார்த்தாச்சு. அப்படியே வாங்க, நீ உள்ளே காமிச்சிட்றேன். 4x4 அப்படி உள்ளே வாங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலு. ஆனால் பழைய தார் விடமா இது நல்லா ஏறி கோரலாம். பழைய தார் எட்டி குதிச்சு ஏறணும், இது அசால்ட்டாக ஏறலாம் அப்படியே. இப்போ பவர் மிரருக்கு உண்டான சுவிட்சஸ் இங்கே வந்துடுது. கீ போடுவோம். கீ போட்டு இங்கே வரும் பார் மகேந்திரா ரைஸ். இங்கே ஓட்டுனா தாரோட இது வரும், ப்ரௌன் கலரில் வரும். எப்படி தார் வியர் சீட் பெல்ட். பா எப்படி இருக்குது பாருங்கண்ணா, வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கரெக்டாக வண்டி இப்போது இருக்கிற மீட்டர் எவ்வளோன்னு தெரியுங்களா? 23,147. இந்த வண்டி இது நீங்கள் பார்க்கும்போது இன்னொரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ஹெச்ஓடி இருக்கும், அவ்வளோதான். 23,200க்குள்ளே இருக்கும். வண்டி எவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. 2021. ஆக்சுவலாக வந்து இந்த TMF வந்து ஒரு வகையில் தூரத்து லாங் ரிலேஷன் கூடங்க, நம்ம ரிலேஷனோட இவங்க ரிலேஷனு. ஆக்சுவலாக வந்து இந்த வண்டி வந்து புது வண்டி எடுக்கலாங்கிற ஐடியாவில் இருந்தாருங்களாம்மா. ஆக்சுவலாக கிடைக்கல. அதனால் வந்து இவரே வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தர்கிட்ட யூஸ்ட் கார் வாங்கிட்டாருங்க. வாங்கினங்காட்டி இப்போ இந்த வண்டி வந்து செகண்ட் ஓனர் ஆயிடுச்சு இவர் பேரில். செகண்ட் ஓனரில் இப்போ வண்டி இருக்குது.
மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே போகும்போது பேசிக்கலாம். தங்க அப்படியே வண்டி ஓட்டி பார்க்கலாமா? வாங்க ஓட்டி பார்க்கலாம். சீட் பெல்ட் போட்டுங்க. அப்பா சும்மா கியர்லாம் இன்னும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்பா 300 எண்ணம் டார்க்கு எப்படி பேசுது பார்த்து வாங்க. பானட் வியூவில் செமையாக தெரியுதுங்க. அப்புறம் 23,000 ஓடுன வண்டிங்க. இது என்னங்க பார்க்குறது, இன்னும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது. இங்கே வேறு தங்க ஸ்டேரிங்க எவ்வளோ அழகாக திரும்பார் பாரு. இந்த எப்படி ஒரு அமுத்துறோம்னு வச்சுக்க. அப்பா செகண்ட் கியருக்கு 60 தாண்டுது. பேசுது அப்படியே வண்டி கூட.
ம்.
ஸோ இன்ஜின் எப்படி மொறு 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 மொறுன்னு டீசலு.
ம். அருமை.
நம்ம எடுத்துக்கலாமா?
எனக்கு ஆசைதாங்க.
உனக்கு ஆசை தான்.
எடுத்து ரீபெயிண்ட் ஒரு பிளாக்கோ ஒயிட்டோ பண்ணி.
6 ஸ்பீட் மேனுவலுங்க, ரிவேர்ஸோட 7 கியரு. இது என்ன இது கொஞ்சம் கிளாரிட்டியே கொடுத்துருக்கலாம். 480 இருக்குது.
ம்.
நார்மலாக இது மாத்திரம் தான். Okay okay. போகுமா? இங்கெல்லாம் இருக்குது ஸ்பீக்கர் டியூட் இருக்கு. கடிக்க காடு பல்லேலக்கா பல்லேலக்கா பாட்டு சூப்பர். ஏசி எல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. மேனுவல் ஏசி, அசார் இண்டிகேட்டர், 2 USB, 12 volt charger. இதை போனீங்கன்னு வச்சுக்கலாம். 4 வீல் டிரைவுங்க. பவர் விண்டோஸ் இங்கே வந்துடுது ரெண்டு இடத்துக்குமே. ஹேண்ட் பிரேக், கப் ஹோல்டர், அவ்வளோதான். நீட்டாக இருக்குதுங்க. சூப்பர் வண்டி. என்ன ஒரே குறை, செகண்ட் ஓனர், வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா வண்டி வேறு புக்கிங் பண்ணால் லேட் ஆகும் அப்படிங்காட்டி இவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து செகண்ட்ஸாக எடுத்தார். அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா செடான் பிரியர், லேன்சர் வச்சுருந்தாருங்க, வெண்டோ வச்சுருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த ஜீப்புடைய ரகட் பைக் வந்திருக்கிறாரு. ரகட் பைக் வந்தங்காட்டி அவங்க ரோட்டுக்கு அவங்க ஊருக்கு செட் ஆகலை அவருக்கு வந்து. இவங்கெல்லாம் சாஃப்ட் கேரக்டர், சாஃப்டாக போகிற வண்டி இவங்க எல்லாம் வச்சுருந்தது.
ம்.
அதனால் அவருக்கு வந்து என்ன ரொம்ப ரகட் பாயாக இருக்குதுங்க அப்படின்னாரு. சரி வேண்டாம் கொடுத்துர்ல அப்படின்னாங்க. சரி ஓகே, அதனால தான் இந்த வண்டி வந்து கொடுக்குறாங்க. அதனால் நம்ம டிஎம்எஃப்க்கு யாருக்காவது வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து நான் நம்பர் கொடுத்துட்றேங்க.
அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, விலை டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசுங்க. வண்டி வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க. போரூருக்கு பக்கத்துலேன்னு வச்சுக்கோங்களேன். பேரூரோ போரூரோ அதுக்கு பக்கத்தில் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் அட்ரஸ் எல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் வண்டி போய் பாருங்கள். வண்டி கேரண்டியாக நம்ம TMF கேட்பாங்க. கண்டிப்பாங்க வண்டி 100% கேரண்டி. ஃப்ரெஷ்ஷுங்க, புது வண்டி அப்படியே இருக்குது. வெறும் 23,147 கிலோமீட்டர் அவ்வளோதான் ஓடிக்குது வண்டி மொத்தமாகவே. அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அதான் அந்த முன்னாடி அந்த கிரில்லு ஹெட்லைட் மாற்றிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் 1 இயருக்கு போட்டாச்சு. 1 இயருக்கு பிரச்சனை இல்லை. வேறு சீட் கவர்ஸ் போடல, வண்டியோட சீட் கவர் பின்னாடி மேட்டு மட்டும் ஒட்டிக்கிறாங்க. அப்படியே பேக்லையெல்லாம் பார்த்துங்க, அப்படியே காமிச்சிட்றேன் நான். Diesel 4 wheel drive manual. ஏன்னா பெட்ரோல் இன்றைக்கி வந்து 10 தான் கிடைக்குதுங்களாம்மா மைலேஜ். அதனால் டீசல் எடுத்துகிட்டா நம்மளுக்கு தொந்தரவே இல்லை. டீசல் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே
லாங் 15 வருங்க.
இந்த வண்டி 15 கிடைக்கும் லாங், கண்டிப்பாக 15 கிடைக்கும். அந்த அந்த அதான் மீட்டர் தான் மைலேஜ் தான் பார்க்கலான்னு தேடினேன். ஓ இங்கே இருக்குதா? இதுவா? ஓ இது எதுதாங்க நாம்?
ம்ஹும்.
ஓ இங்கே இருக்குதா? சரி ஓகே. ஓ இங்கே இருக்குது. Okay direction. ஓ கரெக்டாக 0 0 ஆகலை. இதுதான் 0. இது வந்து அந்த 4 வீல் டிரைவிங்கோட option. Warning history, settings, trip A. இப்போ வந்து சிட்டிக்குள்ளே 11.5 கிடச்சிருக்குது ஆவரேஜ். எப்படி இருந்தாலும் லாங்குக்கு உங்களுக்கு 15 கன்ஃபார்மாக கிடைக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது. நம்ம டிஎம்எஃப்க்கு ஏன்னா முதலே சொல்லிட்டோம், நம்ம நல்ல வண்டி இருந்ததுன்னா மட்டும் வீடியோ போடுவணுங்க. மேக்ஸிமம் என்ன குறைகள் இருக்கோ, குறைகள் இருந்தால் நான் அப்போயே சொல்லிடுறேன் என்ன வண்டிகளை குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப டஞ்சன் வண்டி, ரொம்ப அடிபட்ட வண்டி, அந்த மாதிரி வண்டிகள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவே போட மாட்டேன். அது முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேங்க. ஏன்னா நான் யூஸ்டு கார் வரேன்னு சொன்ன உடனே நிறைய டீமு தான் சொன்னாங்க. ரொம்ப அட்வைஸும் கொடுத்தாங்க, பார்த்து பண்ணுங்கள், நல்ல வண்டி மட்டும் போடுங்க, பேரை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டீமே எனக்கு அட்வைஸ் வேறு கொடுத்தாங்க. நேரில் வந்தவங்களும் சொன்னாங்க. அதனால் வந்து நல்ல வண்டி இருந்தால் மட்டும்தான் வீடியோவே வரும், இல்லைன்னா வரவே வராதுங்க. என்ன தான் நான் சொன்னாலும் என் மேலே நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் மெக்கானிக் யாராச்சும் கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து பார்த்து பேசி வாங்கிக்கோங்க. விலைக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்க. வண்டிக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம், விலைக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வண்டி இல்லைங்க, வண்டி முதல்ல அவங்களது. அவங்க என்ன விலைக்கு கொடுக்குறாங்க என்ன ஏதுன்னு அவங்க தான் டிசைட் பண்ணணும், வண்டி விற்கிறவங்க. அதனால் வந்து விலைக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. வண்டிக்கு நான் உத்தரவாதம் கொடுத்துறேங்க. வண்டி செக் பண்ணி அடிபாடெல்லாம் செக் பண்ணி நீட்டாக இருக்கா என்ன ஏது, அதே மாதிரி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இது பொறுத்த வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஏன்னா ரெண்டே சர்வீஸ் தானே பண்ணிக்கிறாங்க. 10,000 20,000 அவ்வளோதான். 1000 கிலோமீட்டர் ஃப்ரீ செக்கப்பு அவ்வளோதான் மொத்தமாகவே. அதனால் இன்றைக்கி வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் பிரச்சனை இல்லை, வண்டி சூப்பராக இருக்குதுங்க. கீழே நான் நம்பர் கொடுத்துட்றேனுங்க. அந்த நம்பருக்கு வேணால் காண்டாக்ட் பண்ணி அதுங்களுக்கு விலைகளை டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிங்க. கீழே நம்பர் இல்லை அப்படின்னா வண்டி விற்றாச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரிங்க, அடுத்த ஒரு யூஸ்டு கார் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Bye TMF.